ஆனா இப்போ சில சிறப்பு பேருந்துகள் நிறைய இது ஏற்பாடு பண்ணியிருக்கதா சொல்றாங்களே, இருபதாயிரத்துக்கு மேல சிறப்பு பேருந்து விட்டுருக்கோம்
மொத்த பஸ்ஸு இருக்கிறதே இருபதனாயிரம் தான். இப்போ சிறப்பு பேருந்து விடுறோம் அப்படின்னு வந்து சொன்னால் வந்து அதெல்லாம் யாரை ஏமாத்துறது? மொத்தம் இருக்கிற பஸ்ஸே இருபத்தோராயிரம் தானே?
நம்ம தமிழ்நாட்டுல.
ஆமாம், இருபத்தோராயிரம் பஸ்ஸு. இப்போ அது இருபத்தோராயிரம் பஸ்ஸில் சென்னையில் ஓடுற மூவாயிரம் பஸ்ஸும் வந்து கணக்கில் இருக்குது.
ம்.
இந்த மூவாயிரம் பஸ்ஸை கழிச்சிட்டா அரசாங்கத்து கையில் பதினெட்டாயிரம் பஸ் தான் இருக்குது.
ம்.
மதுரை டவுனில் ஓடக்கூடிய டவுன் பஸ்ஸு ஆயிரம்,
ம். ம்.
எல்லா ஊர்லேயும் சேர்த்து ஓடக்கூடிய நகர் பேருந்துகளுடைய எண்ணிக்கை எட்டாயிரம்.
ம்.
பன்னெண்டாயிரம் அபசல் பஸ் தான் இருக்குது. பன்னெண்டாயிரம் அபசல் வச்சு எப்படி இருபதாயிரம் ஓட்டுவாங்க? அதில் இதெல்லாம் வந்து என்னென்னா வந்து இருபதாயிரம் அவங்க சொல்கிறது என்ன, ட்ரிப்பை சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ ஒரே பஸ்ஸு வந்து நாலு தடவை சென்னைக்கு வந்துட்டு போகும், அந்த நாட்கள்லாம் வந்து வந்துட்டு போகும்.
ஆ சரி, ஓகே. ம்.
அது வந்து பண்ணுறாங்க வச்சுக்கோங்க. ஆனால் வந்து இன்னும் கூட அரசாங்கம் எங்களுடைய பேருந்து எண்ணிக்கை குறைத்தது தப்பு.